ஃப்ரெண்ட்ஸ் என்னன்னு தெரியுதா பாருங்க, தேன். ஆ வருது கொத்த இங்கே பாருங்க, எல்லாம் எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கிறத பாருங்க.
வாயில வந்து ஊத்திவிடாம.
இங்கே பாருங்க, இனியா எடுத்து வச்சிருக்கான். ஏன் இங்கே பாரு, சிங்கம் சாப்பிட்றான் பாருங்க. அப்படியே பாருங்க, எங்கள் அக்காவும் சாப்பிடுது.
இருக்கு பாருங்க.
எல்லாம் பயந்து ஓடுது. இங்கே பாருங்க, எங்கள் அண்ணன்.
அது என்னன்னு பாப்போம்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் சாப்பிட்லாம்.
உடைக்க முடியாது. உதற உதற உதறுங்க.
அப்படியே கடி.
ஜோலி
ஏய் கண்ணா கடிக்க போறா.
கண்ணில் கட்டியாது.
மண்டைக்கு வருது மண்டைக்கு.
இப்போ புல்லு தேனுங்க எப்படிங்க விட முடியும்? அதுவும் நாட்டு தேனு ரியலாக எடுத்து அப்படியே சாப்பிட்றது.
என்னண்ணே புறா இந்த வருது என்னடா இந்த இருக்குடா இதுல.
ம் ம் சாப்பிடு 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 சாப்பிடு.
எல்லாம் செருப்பு போட்டுருக்கோம், நீ மட்டும் செருப்பு இல்ல.
வந்து அவ்வளோதான்.
யாரு அது எடுக்காதனே, அதுல இல்ல இருக்குங்க.
இந்த
ஆமாம் இருக்குதா?
என்னது என்ன
ஃபுல்லாக தேன் இந்த இருக்குமாமா, அந்த அடுக்கு ஃபுல்லாக தேன்.
இப்போ அது பக்கத்தில் உட்காந்துருக்கடா.
இது இது இந்த அடுக்கு ஃபுல்லாக தேன் அப்படியே இருக்கு பாருங்க.
அது குடிக்குது, அது குடிக்குது, அது குடிக்குது.
விரட்டு மட்டையை ஒரு அடி அடிங்க ஓடிடும்.
நாளைக்கு அமாவாசையில் இன்னைக்கெல்லாம் குடிச்சிடும் எல்லாத்தையும்.
ஊத்தி போயிருமோ? இது என்ன மாப்ள குபிச்சு குபிச்சிருக்கு.
சக்கு
தேன் தான் அது.
ஓடு ஓடு ஓடு.
வந்துருச்சு முது பக்கம்.
இங்கே காட்டுப்பா காட்டுப்பா.
பூ வாடை அடிச்சிருச்சு.
ம் அப்படி சப்பவா
அப்படியே சப்பு, அப்படியே வாயில வச்சு. ஆ அப்போ அங்கே பாருங்க, சாப்பிட்றத பாருங்க.
பின்னாடி சுத்துதே பூ அடைக்கு.
தள்ளி விடு. எப்படி இருக்கு? அப்படியே சித்தி கொஞ்சம் கொடு, கொஞ்சமாக கொடு.
ஏய் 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 ஏன்
இழுத்தா ஊத்துங்க தீபி சாப்பிட்டு வந்துரு.
விட்றாத விட்றா.
அதான்
இந்த இது மட்டும் கொஞ்சமாக.
ஒளி கிணத்த பிடி, கிணத்த பிடி.
வாடா
ஆஹா சூப்பருங்க. ஆ
போவாரு.
பாருங்க இதுல இருக்கு.
இல்லை
இருக்குதானே? இருக்கு.
இது மட்டும் எடுத்தாங்க.
குழவி கொத்தினாலும் சரி கொத்தாட்டியும் சரி, இன்னைக்கு சாப்பிட்டு
இங்க
ஆ இங்கே எப்படியா இருக்குங்க.
முடிக்கிறோம். இங்கே பாருங்க ஊத்துதோ.
சாப்பிட்டுட்டு இது குடிச்சா சரி சரி.
நீ உடனே ரியாக்ஷன்
ஐயா சூப்பர். அங்கே பாருங்க சாப்பிட்றத.
இதுல வை.
அப்பா
அப்ப உடுப்பா.
அப்படிதான் மட்டையில வை.
உடுப்பா. ஏன் அது இல்லை,
ஒரு அளவுக்கு மேல நின்னாலே ஒரு மாதிரியா இருக்கும் போல.
தட்டு தட்டு. அண்ணே அதை அப்படி தட்டுனே.
அந்த குழவியை பறக்க விடுங்க.
தட்டு தட்டுறா.
கீழே கொட்டு.
கீழே ஊத்தி தம்பி.
ஊத்துது ஊத்துது அப்படியே.
இங்கிட்ட வாடா. என்னக்கா போதுமா? என்ன அப்படியே வாங்கிட்டு
போதும் போதும்.
நீ தட்டி விட்டு வாங்கிட்டு நான் மறுபடிக்கும் போறானையா?
ஆமா.
இருக்கு.
இருக்கு, அவ்வளவு இருக்குங்க.
நிறையா இருக்குது, நிறையா இருக்குது.
நிறைய இருக்குமா, அப்படியே கொத்து கொத்தா இருக்கு மலை தேன்.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் சாப்பிட போகிறேன். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. ஆ சூப்பருங்க.
இது நல்லா இருக்கும், அது ஒன்றும் இல்லை.
டிஃபன் பாக்ஸ்ல போட்டு அப்பா கொஞ்சம்
ம்
இருக்கு எதுல மச்சான்?
எடுத்துட்டு இங்க
ஓகே.
கத்தியா தடா நீயா?
அதுலேயும் ஒரு ஆள் வாங்கிருச்சுங்க.
அதை வரிக்கை எடுக்கணுமோ?
ம்
ஐயோ செம்மையா இருக்கே.
இங்கே செல்லுலாம் ஊற்றிருக்குங்க.
நான் அப்பயே சொல்லல.
நீர் தான் சாப்பிடணும், நல்லது. சாப்பிடு சாப்பிடு.
அது சின்னதானே.
இந்த கொண்டு போய் கொடு. இப்ப எடுத்ததை கொண்டு கொடு.
ம்
அண்ணாண்ட கொடு.
கீழே ஊத்தும்பா புர்ரா வந்து வாடா.
கையை வச்சு அமர்த்தி போயிடாத, ஊற்றிடுறேன் அப்படியே.
வாங்கடா.
ம் சாப்பிடு.
இங்க முதலையில வந்து பாரு. இது இது
அப்போ
நீ பாதி திட்டு.
ஐயோ ஊத்துது.
அப்படியே சாப்பிட்டாதான் பாப்பா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கீழே ஊற்றுதா? குழவி இருக்கு பாரு, குழவியை தள்ளி விட்டு குடி.
எங்க இருக்கு?
ம், ஊட்டி விடு தம்பிக்காரனுக்கு. என்னடா ஆச்சு? பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே தான் இருக்குது. அதுக்குள்ளே தான் இருந்து எடுத்துகிட்டு இருக்காங்க.
அப்படிலாம் எடுக்கக்கூடாது மாப்பிள்ள. நான் எப்படி எடுத்தேன்?
இல்ல, உண்மை இல்ல.
ம்,
உங்களை எவ்வளவு உரிச்சிச்சு பாருங்க.
கூடு பையா,
கூடு பையா, கூடு பையா,
நாலு பையா.
பிடிச்சு இருக்காதப்பா ஏதாவது.
அதுக்குள்ளே தான் இருக்குது, நிறைய இருக்குது. எடுக்க எடுக்க வந்துக்கிட்டே இருக்குங்க தேன்.